வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், பகுதி நேர வேலை. இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக சந்தைப்படுத்த அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். வாடிக்கையாளரிடமிருந்து நாங்கள் பெறும் தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN 2.blogspot.com type செய்தால் போதும். எங்களுடைய வெப்சைட் உங்களுக்கு தேவையானதை எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படுத்தி உள்ளேன். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் கோயம்பேடு பார்க்கணும் அப்படின்னா கேல போய் பார்த்தீங்கன்னா போதும். அண்ணா நகர்னா ஏல போய் பாருங்கள், பெசன்ட் நகர்னா பியில் போய் பாருங்கள். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து என்னென்னா தனி வீடுங்க, இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. அது ஏலத்துக்கு வந்திருக்கு. இந்த இருக்குது பாருங்கள், அவங்க டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து அருமையாக வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த வீட்டோட முகப்பு. உங்களுக்கு இங்கே பாருங்கள், நல்ல இது இருக்குது பாருங்கள், அகலம் நல்லா இருக்குது. நீங்கள் நினச்சலாம் கார் பார்க்கிங் வேணால் நீங்கள் கார் பார்க்கிங் இங்கே நீங்கள் விட்டுக்கலாம். கிச்சன் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. கிச்சனில் இந்த டெக்கரேட்டிவ் டைல்ஸு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா அகலமாக தான் இருக்குது. அந்த சைடில் இது எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு இது விட்ருக்காங்க, ஸ்பேஸ் விட்ருக்காங்க, இடம் விட்ருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜன்னலை திறந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த புகை நெடி எல்லாமே வெளியே போயிடும். அதனால் காத்தோட்டமாக தான் இருக்கும், ஏன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கிறதுனால. எங்கே பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. உண்மையில் இந்த சைடில் நல்லா செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். கதவு வந்து 3D கதவு மாதிரி இருக்குது, இப்படி வந்து இப்படி வந்திருக்கு. 3D cover, 3D door, bedroom. இது டெரேஸு காமிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதுலேருந்தே நீள அகலத்தை ஓரளவுக்கு நம்ம கணிக்க முடியும். ஏன்னா இதுலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல லென்த்து அகலமும் நல்லா இருக்குது பாருங்கள், நீளம் அண்ட் அகலம் நல்லா இருக்குது. நீங்கள் அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏரியாஸ் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா தெரியும்.
தனி வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. கட்டப்பட்ட ஏரியா வந்து 880 சதுரடி, மாங்காடு, சென்னை 69. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 42 லட்சம். சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652ங்க. மாங்காடு, தனி வீடு, 880 சதுரடி, 42 லட்சம். அடுக்கு மாடி, அது கீழே வந்து அதுக்கு பிறகு வேறு வேறு ப்ராப்பர்ட்டிலாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுக்கு மாடி வேங்கை வாசலில் வந்திருக்கு. தாம்பரம் தாலுக்கா, தற்போது சோழிங்கநல்லூர் தாலுக்கா என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம். கட்டப்பட்ட பகுதி வந்து 869 சதுரடி. Flat, FLAT flat, first floor, covered car parking இருக்குங்க. வேங்கை வாசல் இதெல்லாம் இருக்குது. சாவி பேங்கில் இருக்குது. அதனால் நீங்கள் உடனே குடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வங்கி கோட் பண்ணிக்க பைசா 26,75,000. ஏழாம் தேதி 21 ஜூலை 2025. சொத்து வாங்குவதிலிருந்து உங்களுக்கு பதிவு செய்த வரைக்கும் அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்வோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை நிலம் மற்றும் கட்டிடம். திருவொற்றியூர் 1200 சதுரடி. மணலி இரண்டாம் கட்ட திட்டம். எம்ஐஜிங்க, middle income group, Tamil Nadu housing போர்டுங்க. சடையங்குப்பம் கிராமம், திருவொற்றியூர் தாலுக்கா, சென்னை மாவட்டம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குங்க. அதனால் நீங்கள் இது உடனே குடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 52,24,000. 7 தேதி 8 ஆகஸ்ட் 2025. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்வோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் மற்றும் கட்டடம். ஏரியா வந்து 2616 சதுரடி. ஆரம்பாக்கம் கிராமம், கும்மிடிப்பூண்டி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. 16,75,000. ஆரம்பாக்கம் கிராமங்க, கும்மிடிப்பூண்டியிலங்க. 16,75,000. 7 தேதி 8 ஆகஸ்ட். சொத்து வாங்குவது முதல் பதிவு சிறை நாங்கள் கவனித்துக்கிறோம். என்ன அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை நிலம். பரப்பளவு 1500 சதுரடி. திருவீதிப்பள்ளம் கிராமம், காஞ்சிபுரம் தாலுகா இந்த மாவட்டம். சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 14,07,000. திருவீதிப்பள்ளம், காஞ்சிபுரம், 1500 சதுரடிங்க. 14,07,000. சொத்து வாங்குறதுலேருந்து அதை பதிவு பண்ணி உங்கள் ரெஜிஸ்டர் உங்கள் பேரில் பண்ணி பண்ணுற வரைக்கும் நம்மளுடைய சேவை இருக்கும். என்ன அலைங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வகை நிலம். திருமுல்லை வயல், அதாவது இப்போ பொசஷன் பேங்க்கில் இருக்குது. அதுக்கு தான் நான் சாவி வங்கியில் இருக்குன்னு போட்டிருக்கேன். நிலம்தான் 77 லட்சம். 7 தேதி 27 ஜூலை 2025லேருந்து 11 மணிக்கு. சொத்து வாங்கும் முதல் பதிவு செய்வதை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்வோம். எண்ணெய் அலையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. சொத்து வந்து நிலம்ங்க, பள்ளிக்கரணை கிராமம், சோழிங்கநல்லூரில் இருக்குங்க.
இது வந்து 100ங்க. 6,00,100 பின்கோடு, 50,67,000. நிலம் பள்ளிக்கரணை கிராமம், 50,67,000. ஏல தேதி மற்றும் நேரம் 13 ஆகஸ்ட் 2025 காலை 11லேருந்து 4:30 மணி வரைக்கும். சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு செய்ய நாங்கள் கவனித்து வருவோம். என்ன அலையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடிகள்ங்க, மொத்தம் 8 அடுக்குமாடி, 8 ஃப்ளாட்ஸ் அதில் இருக்குங்க. மதுரவாயலில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். இது 6,95,000 பின்கோடு, 2,72,00,000. ஏழு தேதி 13 ஆகஸ்ட் 2025 காலை 11லேருந்து 4:30 மணி வரைக்கும். சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு செய்த வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்னை அலையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. பெரம்பூர் வணிகம் 38,00,067, 38,67,00,000ங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி 13 ஆகஸ்டில் ஏலங்க, 11லேருந்து 4:30 மணி. பாதுகாப்பானது, சரிபார்க்கப்பட்டது, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை. பெரிய நிறுவனங்கள் மற்றும் கட்டுமான நிறுவனங்களுக்கு ஏற்றது. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பெரம்பூர், சென்னை 11, ஏல விலை 3,72,00,000. எங்கே வந்திருக்கு? பெரம்பூர்லங்க. 13 ஆகஸ்ட் 11லேருந்து 4:30 மணி வரைக்கும். இந்த சொத்து வாங்குபவர்களுக்கு பாதுகாப்பானது, சரிபார்க்கப்பட்டது, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை. சொத்து வாங்குவது இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652ங்க. அது பிறகு 9730 சதுரடி பரப்பளவு கொண்ட நிலம் மற்றும் உபகரணங்களுடன் கூடிய வணிக கட்டிடம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. கட்டப்பட்ட அமைப்பு வந்து 39,260 சதுரடி கட்டியிருக்காங்க. 34,65,00,000ங்க. ஏழாம் தேதி வந்து 2 ஆகஸ்ட்டுங்க. பாதுகாப்பானது, சரிபார்க்கப்பட்டது, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை. பெரிய பெரிய நிறுவனங்கள் மற்றும் கட்டுமான நிறுவனங்களுக்கு ஏற்றது. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்து வரை அனைத்தையும் நாங்கள் கவனிக்கிறோம். நேரலைங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652ங்க. கட்டிடம் 8,98,137 சதுரடி, முழுமையாக இல்லை, கட்ட முடிக்கலைங்க. கட்டமைக்கப்பட்ட மற்றும் நிலம் 7.62 ஏக்கர் யூடிஎஸ் தவிர. தோராயமாக செட்டிப்புண்ணியம், செங்கல்பட்டு 603002 பின்கோடு. 65 கோடிங்க. ஏழாம் தேதி 28 ஜூலை 2025. பாதுகாப்பானது, சரிபார்க்கப்பட்டது, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை. பெரிய நிறுவனங்கள் மற்றும் கட்டுமான நிறுவனங்களுக்கு ஏற்றது. சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு செய்வதை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள் VELAYUTHAM ASWIN 8122414652. Chembarambakkam கிராமம், பூந்தமல்லி தாலுகா, தமிழ்நாடு, திருவள்ளூர் மாவட்டம். 2.43 ஏக்கர் நிலங்க. ஏல விலை வந்து 8,49,07,000. ஏழு தேதி 4லேருந்து 4 ஆகஸ்ட் 3:30 மணி வரைக்கும் 11லேருந்து பாதுகாப்பானது. சரிவு 2.4 4.3 ஏக்கர் நிலங்க அங்கீகரிக்கப்பட்ட பெரிய பெரிய நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஏற்றது. சொத்து வாங்குவது முதல் பதிவு செய்வது வரை அனைத்து நாங்கள் கவனித்துள்ளோம். என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. Ending lines. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்வது வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த சந்தேகம் எப்போ வந்தாலும் நீங்கள் நினச்சலாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அப்புறம் ஷேர் பண்ணலாமே நண்பா. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.